Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Sapota அப்படிங்கிறது பழுப்பு நிற சதைப்பற்ற கொண்ட ஒரு இனிப்பு நிறைந்த பழங்க. சப்போட்டாவை ஜூஸாக்கி குடித்தாலும் அப்படியே சாப்பிட்டாலும் சுவை அலாதியாக இருக்கும். இது சீசனில் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய பழம். குளிர்காலத்தில் கூட இதை உங்கள் உணவில் சேர்த்துக்க விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக சப்போட்டாவை சேர்த்துக்கலாம். இந்த Sapota பழம் சுவையானது அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் சுகாதாரமானதும் கூட. இந்த உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து விட்டமின் சி கொண்டிருக்கிறதுனால Sapota பாக்டீரியா தொற்றுக்களை தடுக்க உதவுது. இந்த வீடியோவில் சப்போட்டாவினுடைய நன்மைகளையும் பல்வேறு விதமான நோய்களுக்கு Sapota எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்குறதுல Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால இயற்கையாகவே பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் அதிக அளவில் இருக்குது. இது உடலுக்கு அதிக ஆற்றலை கொடுக்குது. நாள் முழுக்க சோர்வில்லாமல், குறிப்பாக உடனடியாக உங்களுக்கு ஆற்றல் தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் Sapota ஜூஸ், அப்படி இல்லைன்னா கிண்ணம் நிறைய Sapota துண்டுகளை எடுத்துக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால எலக்ட்ரோலைட்டுக்கள், விட்டமின் ஏ மற்றும் கார்போஹைட்ரேட்டுக்கள்லாம் நிறைய இருக்குது. இது கர்ப்பிணிகளுக்கு காலை நேரத்தில் ஏற்படுள்ள அந்த சோர்வை போக்க உதவுது. குறிப்பாக தலை சுற்றல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த அறிகுறியையும் இந்த Sapota குறைய செய்யும். பிரசவத்துக்கு பின்பு தாய்ப்பாலூட்டும் பெண்களுக்கும் Sapota முழுமையான நன்மையை செய்யக்கூடுது. இது கொலோஜன் உற்பத்தியிலும் பங்கு வகிக்கிறதுனால கர்ப்பிணிகளோட வயிற்றுல தழும்பு குறையவும் உதவுது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல Sapota பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டாவை அதிகமாக சாப்பிட்டோன்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். இது நம்மளோட சருமத்துக்கும் கூந்தலுக்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. Sapota சருமத்தை ஈரப்பதமாக, அதாவது மாய்ஸ்சரைசராக வச்சிருக்க உதவும். கொலோஜன் உற்பத்தியை மேம்படுத்துறதுனால இது சருமத்தினுடைய ஆழமான சுருக்கங்களை அதிகரிக்காமல் தடுக்குது. Sapota கூந்தலுக்கும் போஷாக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சப்போட்டாவின் நன்மைகள் இவ்வளவு இருக்கும்போது அதை நம்ம இனிமேல் அவாய்ட் பண்ணிடவே கூடாது. ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல Sapota எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சப்போட்டால மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. சீசன் டைமில் டெய்லி ஒரு Sapota நீங்கள் சாப்பிட்டுட்டே வரும்போது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க முடியும்.
பார்க்குறப்ப நம்ம கண்ணுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளாரையுமே இருக்குது. அப்படி பார்த்தோன்னா இந்த Sapota பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்காது. அதனால கூட நம்மள பலரும் இந்த சப்போட்டாவை விரும்புறதில்ல. அப்படிப்பட்ட சப்போட்டால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும், Sapota சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.